வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமான மற்றும் சுவையான நெல்லிக்காய் மோர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நெல்லிக்காய் வந்து சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நடுவில் இருக்க கொட்டையை நீக்கிட்டு, மற்றும் உப்பு இருக்குது, தயிர், கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி வச்சுருக்கோம். இப்போது எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் நெல்லிக்காயை சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், இஞ்சி சேர்த்துக்கலாம், தேவையான தயிர் சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, தேவையான உப்பு சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போது அரைக்கலாம். தேவைக்கேற்ற தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வடிகட்டின பிறகு நெல்லிக்காய் மோர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம குடிக்கலாம்.